கோவையில் இந்துக்கள் கொண்டாடும் பண்டிகையில் முக்கிய பண்டிகையாக விநாயகர் சதுர்த்தியும் கொண்டாடப்பட்டு வருகிறது. வருடந்தோறும் ஆவணி மாதத்தின் வளர்பிறை சதுர்த்தி தினமன்று விநாயகர் சதுர்த்தி இந்துக்கள் அதிக அளவில் விமரிசையாக நாடு முழுவதும் உற்சாகமாக கொண்டாடுகின்றனர். விநாயகர் கோவில்களில் சிறப்பு அபிஷேக பூஜைகள், வீடுகளில் சிறிய அளவு மண்ணால் செய்யப்பட்ட விநாயகர் சிலையை வைத்து பூஜைகளும், இந்து அமைப்புகள் சார்பில் அனுமதிக்கப்பட்ட பொது இடங்களில் பிரம்மாண்ட சிலைகள் வைத்தும் வழிபாடுகள் நடத்தப்படுகின்றனர். இந்நிலையில் கோவையில் இந்து மக்கள் கட்சி சார்பில் கெம்பட்டி காலனி ஏழாவது வீதியில் இந்து மக்கள் கட்சி தெற்கு தொகுதி செயலாளர் ஆர் கே ராஜேஷ் தலைமையில் பிரம்மாண்ட விநாயகர் சிலை வைத்து வழிபாடு செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பக்தர்களுக்கும் பொதுமக்களுக்கும் அறுசுவை உணவுடன் மாபெரும் அன்னதானம் வழங்கப்பட்டது. மேலும் சிறுவர் சிறுமியர்களுக்கான விளையாட்டுப் போட்டிகளும் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினராக அதிமுகவின் முக்கிய பிரமுகர் சி ஆர் கருப்பசாமி, கௌரி ஆகியோர் விளையாட்டுப் போட்டிகளில் கலந்து கொண்ட அனைத்து குழந்தைகளுக்கும் பரிசுகள் வழங்கி வாழ்த்துக்களை தெரிவித்தார். நிகழ்ச்சியில் விழா கமிட்டியாளர்கள், பொதுமக்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
நாங்கள் வந்து இந்து மக்கள் கட்சியில் பதினாலு வருஷமாக விநாயகர் வச்சுட்ருக்கோம். இந்த வருஷம் பதினாலாவது வருஷம். முதல் நாள் கணபதி ஹோமத்திலேருந்து இரண்டாவது நாள் விளக்கு போட்டி, விளக்கு பூஜை, மூணாவது நாள் விளையாட்டு போட்டி, நாலாவது நாள் அன்னதானம், அஞ்சாவது நாள் விசர்ஜன ஊர்வலம் வரைக்கும் நாங்கள் பண்ணிகிட்ருக்குறோம். இந்த வருஷம் ரொம்ப நல்லா சிறப்பாக முடிஞ்சுது. இதே மாதிரி அடுத்த வருஷமும் எங்களுக்கு பொதுமக்களும் காவல்துறையும் எல்லாம் வந்து பண்ணி கொடுக்கணும். ரொம்ப நன்றி.
வணக்கம். நாங்கள் செம்பட்டி காலனி மாவீரன் வீரகணேசன் திடல்ல இருந்து பேசுறோம். நாங்க இந்து இந்து மக்கள் சார்பில் பதினஞ்சு வருஷமா விநாயகர் வச்சுட்டு வரோம். இந்த இயர் பாத்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தி ஸ்டார்ட் பண்ணதுல இருந்து கணபதி ஹோமம்ல இருந்து அன்னதானம், குழந்தைகளுக்கு விளையாட்டு போட்டி, இந்த மாதிரி நிறைய விஷயம் பண்ணிட்டு வரோம். இது வந்து இன்னைக்கு நேற்றுன்னு இல்லாம இன்னும் நம்ம ரொம்ப வருஷம் தொடர்ந்து நாங்க பண்ணிட்டே இருக்கணும்னு ரொம்ப ஆசைப்படுறோம். இதுக்கு பொதுமக்களாகிய நீங்களும் காவல்துறையும் சுற்றி இருக்கிற நண்பர்களும் எல்லாரும் வந்து சப்போர்ட் பண்ணி எங்களுக்காக கொஞ்சம் நிற்கணும். இதுதான் எங்களோட வேண்டுகோள். நாங்க வந்து இந்த இடத்துல வைக்கிறதும் பண்றதும் என்னன்னா உங்களுக்காகவும் மத்தவங்க பாக்கணுங்கிறதுக்காகவும் இல்லாம ஒரு எல்லாத்துக்கும் ஒரு பற்றுங்கிறது வந்து வெளியே வரணுங்கிறதுக்காக மட்டும்தான் இவ்வளவு தூரம் பண்றது. இது எல்லாருமே கண்டிப்பா எல்லாரும் ஃபாலோ பண்ணுங்கிறதுக்காக மட்டும்தான் நாங்க வைக்கிறது. நீங்க எல்லாரும் இதே மாதிரி எல்லா வருஷமும் சப்போர்ட் பண்ணுங்க. எல்லாரும் ஏதோ ஏதோ ஒரு ஹெல்ப் இல்ல வந்து பாக்குறீங்க இந்த மாதிரி இருக்கு அப்படின்னு தெரியும் போது எல்லாரும் வந்து ஒவ்வொரு உதவி செஞ்சு கூட நின்னு நம்மளோடது நம்ம நம்ம தான் பண்ணணும், நம்ம தான் பாத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து மனசார ஏத்துக்கிட்டு எல்லாரும் சுத்தி இருக்கிறவங்க எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க. வீடியோ பாக்குற எல்லாருமே வந்து ஒரு செகண்டாவது யோசிச்சு பாருங்க, ஏன் இவ்வளவு தூரம் இவங்க இவ்வளவு பண்றாங்க பேசுறாங்கிறத எல்லாத்தையும் உணர்ந்து பாருங்க. யாரும் எங்களோட தேவைக்காகவும் எங்களோட ஒரு விஷயத்துக்காகவும் தனிப்பட்ட ஒரு ரீதியாகவும் நாங்க யாருக்குமே பண்றது இல்ல. எல்லாரும் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தான் பண்றது. ஒரு தெய்வத்தை வச்சு சாமி கும்பிட்றாங்கும் போது அந்த இடத்துல நாலு பேர்த்தோட சப்போர்ட் இருந்தா மட்டும்தான் ஒரு விஷயத்தை வெளியே கொண்டு வர முடியுமே தவிர தனிப்பட்ட ரீதியா நாங்களே பண்ணணும் நாங்களே செஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சு நாங்க யாருமே எதுவுமே பண்றது இல்ல. எல்லாரும் புரிஞ்சிருந்து எல்லாரும் சப்போர்ட் பண்ணணும்னு கேட்டுக்கிறோம். ஜெய் ஸ்ரீராம். வணக்கம்.